ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமாக இருக்கீங்களா? ஒன் வீக்காக என்னால் வீடியோ போட முடியல, வெரி சாரி. ஓகே, இனிமேல் வீடியோஸ் வந்து கண்டினியூவாக வரும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mensuration three D. இது வந்து ரொம்ப நாளாக வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடியே கேட்டீங்க. என்னால் வந்து தமிழ் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருந்ததுனால இது போட முடியல. ஆக்சுவலாக வந்து இது எப்படி போடலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஷார்ட்கட் மூலமாக வந்து ஆக்சுவலாக வந்து ஆன்சர் வந்து பதினொன்றால் வகுப்பட்டுச்சு அப்படின்னா அதான் ஆன்சர்னு கொண்டு வருவீங்க. ஆனால் அது வந்து எல்லா கணக்குக்கும் வந்து அந்த ஷார்ட்கட் வந்து ஒத்து வராது. அப்போ எப்படி போடலாம் அப்படின்னா ஃபார்முலாவை யூஸ் பண்ணியே மிக எளிமையாக போடலாம். அது எப்படிங்கிறதுக்கு நீங்கள் எந்த என்ன சொல்லுவீங்கன்னா, ஃபார்முலாவே முதல்ல வந்து மனப்பாடம் பண்ண முடியாது, எப்படி வந்து அதை எளிமையாக பண்ண முடியும் அப்படின்னு கேட்கலாம். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபார்முலாவை எப்படி வந்து எளிமையாக வந்து மைண்டில் ஏற்றுறது அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். அடுத்தது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கணக்கை வந்து எப்படி எளிமையாக கால்குலேஷன் வந்து எப்படி மிக எளிமையாக வந்து போடலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உருளையின் வளைபரப்பு, உருளையின் மொத்த புறப்பரப்பு, உருளையின் கன அளவு, இது மூன்றுக்குமான ஃபார்முலாவை எப்படி வந்து எளிமையாக மைண்டில் ஏற்றுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். பாருங்கள், உருளையின் வளைபரப்பு இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா டூ பை ஆர்ஹெச். இதை எப்படி வந்து எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம், அதுக்கான ஷார்ட்கட் பார்த்தீங்க அப்படின்னா டூ பாய்ஸ் ரேஸ் ஓடிக்கிட்டே ஹாய் சொன்னாங்க. டூ பாய்ஸ் ரேஸ் ஓடிக்கிட்டே ஹாய் சொன்னாங்க. ரெண்டுன்னா two boys by race R hi H, அப்போ டூ பை ஆர்ஹெச். ஓகேவா? அப்போ திருப்பி சொல்கிறேன், நான் ரெண்டு மூணு டைம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்கள் மைண்டில் வந்து ஈஸியாக செட் ஆகும். அதாவது டூ பாய்ஸ் ரேஸ் ஓடிக்கிட்டே ஹாய் சொன்னாங்க. டூ பாய்ஸ் ரேஸ் ஓடிக்கிட்டே ஹாய் சொன்னாங்க. இப்போ two boys two by race R H hi, இப்போ டூ பை ஆர் ஹெச். ஓகேவா? இதான் வந்து உருளையின் வளைபரப்பு, two by R H, two boys race ஓடிக்கிட்டே hi சொன்னாங்க. அடுத்தது உருளையின் மொத்த புறப்பரப்பு, இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா two by R into H plus R. இதுக்கான ஷார்ட்கட் பாருங்க, டூ பாய்ஸ் ரேஸ் ஓடிக்கிட்டே ஹாய் சொல்லி கூடவே இன்னொரு ரேஸ் ஓடுனாங்க. இது மொத்த புறப்பரப்புங்கையில் அதிகங்கிறது மாதிரி நம்மளுடைய மைண்டில் செட் பண்ணணும். அப்போது ஒரு டைம் அவங்க ரேஸ் ஓடலை, இன்னொரு டைமும் ரேஸ் ஓடி இருக்காங்க. இப்போ மொத்த புறப்பரப்புனா அதிகமாக ரேஸ் ஓடி இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மைண்டில் வரணும். ஒரு டைம் ரேஸ் ஓடலை, இன்னொரு டைமும் ரேஸ் ஓடி இருக்காங்க. அப்போ டூ பாய்ஸ் ரேஸ் ஓடிக்கிட்டே ஹாய் சொல்லி கூடவே இன்னொரு ரேஸ் ஓடுனாங்க. இப்போ டூ பாய்ஸுங்களை two by R H கூடவே ப்ளஸ் இன்னொரு ரேஸ் ஆர். அப்போ two pi R into H plus R வந்துருச்சா? டூ பாய்ஸ் ரேஸ் ஓடிக்கிட்டே ஹாய் சொல்லி கூடவே இன்னொரு ரேஸ் ஓடுனாங்க. அப்போ two pi R into H plus R. ஓகேவா? அடுத்தது உருளையின் கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹெச். அதாவது கன அளவுனா கொள்ளளவு. ஒரு உருளையில் வந்து ஃபுல்லாக வந்து எப்படி வந்து தண்ணியை வந்து நிரப்புறது அப்படிங்கிற மாதிரி கொள்ளளவுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பாய்ஸ் வந்து ரேஸ் ஸ்கொயர் போட்டு ஹாய் சொல்லி நிரப்புனாங்க. பாய்ஸ் ரேஸ் ஸ்கொயர் போட்டு ஹாய் சொல்லி நிரப்புனாங்க. இப்போ பை ஆர் ஸ்கொயர் ஹெச் எப்படி நிரப்புனாங்க? பாய்ஸ் வந்து பாய்ஸுங்கையில் பைன்னு வந்துடும். பாய்ஸ் வந்து எப்படி நிரப்புனாங்க? ரேஸ் ஸ்கொயர் போட்டு ஹாய் சொல்லி நிரப்புனாங்க. ஓகேவா? பை ஆர் ஸ்கொயர் ஹெச் ஈஸியாக வந்து மெமரியில் வந்துடும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லணும்? டூ பாய்ஸ் ரேஸ் ஓடிக்கிட்டே ஹாய் சொன்னாங்க. டூ பாய்ஸ் ரேஸ் ஓடிக்கிட்டே ஹாய் சொன்னாங்க. அடுத்து உருளையின் மொத்த புறப்பரப்பு வந்து டூ பாய்ஸ் ரேஸ் ஓடிக்கிட்டே ஹாய் சொல்லி கூடவே இன்னொரு ரேஸ் ஓடுனாங்க. Two pi R into H plus R. அடுத்து வந்து உருளையின் கன அளவு பாய்ஸ் வந்து ரேஸ் ஸ்கொயர் போட்டு ஹாய் சொல்லி நிரப்புனாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது ஏதோ கடினமாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதை ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்கள் ரீப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மைண்டில் ஏறும். ஓகே, இதுக்கான ப்ராப்ளம்ஸ், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எப்படி வந்து எளிமையாக கால்குலேஷன் பண்ணுறது. ரொம்ப வந்து ஏன்னா உங்களுக்கு வந்து இது ஏன் வந்து நீங்கள் ஷார்ட்கட் தேடுறீங்கன்னா கால்குலேஷன் பண்ண டைம் எடுக்குது, அதுக்கு தான் வந்து நீங்கள் ஷார்ட்கட் தேடுறீங்க. அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எப்படி எளிமையாக கால்குலேஷன் பண்ணி ஒரு ரெண்டு செகண்டுக்குள்ளே நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.